குலோத்துங்கச் சோழனுடன் பகைமை ஏற்பட்டு அவனால் நாடு கடத்தப்பட்ட கம்பர், ஒரு சமயம் தமது செலவு மேற்கொண்டு செல்கையில் அவருக்குப் பசி முடுக்கிற்று. கண் குழிந்தது. கைகால் ஓய்ந்தன. சொற் குழறிற்று. நா வறண்டது. அதனால் அவர் ஒரு வணிகன் கடைக்குச் சென்று சிறிது அவல் கேட்க, அவன் "போ போ, எங்கே பொழுது விடிந்தது? கடை திறந்து இன்னும் ஒரு பைசா பேரம் இல்லை" என்று துரத்தினான். அப்பால் செக்கான் எள்ளாடுமிடம் குறுகித் தம் பசியை ஆற்றிக் கொள்ளச் சிறிது பிண்ணாக்கைக் கேட்டார். அவனோ, "கூலி வேலை செய்து பிழைக்கிறதுதானே, வெட்கமின்றிப் பிச்சை கேட்கிறாயே" என்றான். அவ்விடம் விட்டகன்று செல்கையில் அந்தணன் அகம் ஒன்றை அவர் கண்டார். ஆங்குச் சென்று சிறிது நீரேனும் பருகிக் களைப்புத் தீரலாம் என எண்ணிப் பருக நீர் கேட்க, இவரை இன்னாரென அறியாத அவ்வந்தணன், "தீர்த்தம் சேஷமாய்விடும், போ" என்று விலக்கினான். அப்பால் பாவலர் பசியால் வருந்தி ஒரு மர நிழலில் சோர்ந்து படுத்தார். அங்கே வேளாளன் ஒருவன் ஏருழுதுவிட்டுக் கூழுண்ண வந்தான். அவன் இவரை நோக்கி, "ஐயா, தாங்கள் பசியாய் இருப்பது போலத் தோன்றுகிறது. என்னுடன் சிறிது உண்ணலாமோ? " என்றனன். உடனே கம்பர் கையேந்தினார். வேளாளன் தனக்கு வந்திருந்த கள்ளையைக் கழுவி அவர் கையிலிட்டுக் கூழை ஊற்றி மாங்காய் ஒன்றை வைத்தான். கம்பர் கூழுக்கு மாங்காய் தோற்குமோ தோலாதா என்னும் உண்மையை அறிய ஆத்திரப்படுபவர் போலவும், தாம் நூல்களை எவ்வளவு ஆர்வத்துடன் கற்றனரோ அவ்வளவு ஆர்வத்துடனும் உண்டு, இராமன் உண்ணும் நீரும் பருகும் அமுதமாயினான் எனத் தாம் இராமாயணத்திற் கூறிய பொருள் நயத்தை நன்குணர்ந்தார். அதன்மேல் அவர் பசி நீங்கி ஜீவ களை வரப்பெற்றதை நோக்கிய அவ் வேளாளன் செல்வன் அவருக்குக் குறுணி நெல் தர, அவர் அதை வாங்கி வேலிக்காலில் இறைத்துவிட்டுப் பின்வரும் பாட்டை இசைத்தனர். செட்டி மக்கள் வாசல்வழிச் செல்லோமே செக்காரப் பொட்டி மக்கள் வாசல்வழி போகோமே முட்டிபுகும் பார்ப்பாரகத்தை எட்டிப் பாரோமே எந்நாளும் காப்பாரே வேளாளர் காண். இது கேட்ட உழவன் அவர் கவிஞராதல் தெரிந்து மகிழ்ந்து அவரிடம் விடை பெற்று ஏற்றம் இறைக்கச் செல்கின்றவன் அவரைத் தன் வீட்டுக்கு வரும்படி அழைக்க, அவரும் அவன் மனைக்கேகி இரண்டு மூன்று நாள் தங்கி நல் விருந்தாயினர். பின்பு கவிவாணர் பாண்டிய நாட்டின் தலைநகரமாகிய மதுரை மா நகரை அடைந்து பாண்டியனும் அவன் மனைவியும் எதிர்கொண்டு அழைப்பச் சென்று அவன் அவைக்களத்தே வீற்றிருந்து இராமாயணப் பிரசங்கம் செய்து அவனை மகிழ்வித்துச் சிறந்திருந்தனர். இங்ஙனம் பல நாள் சென்றன.
குலோத்துங்க சோழன் தன் பேரவை கம்பரின்மையால் மதியிழந்த வான் போலவும் தாமரை இழந்த தடாகம் போலவும் அறிவிழந்த கல்வி போலவும் சுவையிழந்த உணவு போலவும் பயனற்றிருத்தலை நோக்கிப் பெரிதும் வருந்தினான். பின் அவன் கம்பர் மதுரையின்கண் தென்னவன் சபாபூஷணமாய் விளங்குகின்றார் என்று கேள்வியுற்று, வேறு யார் சொல்லினும் அவர் மீண்டு வாரார் என்று எண்ணிச் சடையப்ப வள்ளலார் அருமைத் தம்பியராகிய இணையார மார்பன் என்பவரை வருவித்துக் கவிச் சக்கரவர்த்தியை அழைத்து வருமாறு செலவிடுத்தான். அவரும் மதுரைக்கேகிக் கம்பரைக் கண்டார். ஒருவரை ஒருவர் கட்டித் தழுவித் தாம் பிரிந்த நாள் முதல் நிகழ்ந்தவற்றை ஒருவருக்கொருவர் உரைத்து அளவளாவினர். பின் இணையார மார்பன் சோழன் தம்மை அனுப்பிய செய்தியைக் கூற, கம்பர் "நீ அழைத்தால் நான் வாராதிருக்க வழக்குண்டோ? என்று கூறித் தமது உடன்பாட்டைத் தெரிவித்தார். மறுநாள் கம்பர் இணையார மார்பனை அழைத்துக் கொண்டு தமிழ்நாடன் தன்னவையைச் சேர்ந்தனர். அவ்வேந்தர் இவ்விருவருக்கும் இருக்கையளித்துக் கம்பரை நோக்கி இணையார மார்பனைச் சுட்டிக்காட்டி, "இங்கே அழகுடன் வீற்றிருக்கும் இத்திருவுடையார் யாவர்? என வினவக் கவிஞர் கோமான், "என்னுடைய தம்பி சரராமனுக்கிளையான் கண்ணன் மத யானைக் கண்டன் மகன் முன்னங் கணையாழி முத்துதிர்க்கும் காவிரிசூழ் சோணாட்டு இணையார மார்பன் இவன்" என்று கூறினார். அதன்கண் அவர் தமக்குச் சடையப்ப முதலியாருக்கும் உள்ள உரிமை பற்றி என்னுடைய தம்பி எனச் சொல்லியதைக் கேட்ட பாண்டியன், இராமாயணத்திலே இராமபிரான் விபீடணனிடம் கூறியதாகக் கம்பர் அமைத்துள்ள. "குகனோடும் ஐவரானேம் முன்பு பின் குன்று சூழ்வான் மகனொடும் அறுவரானேம் எம்முழை அன்பின் வந்த அகனமர் காதல் ஐய நின்னொடும் எழுவரானேம் புகலருங் காணந் தந்து புதல்வராற் பொலிந்தான் உந்தை. என்னும் பாடலை நினைத்துக் கொண்டு அவரைக் கூறும்படி கேட்டு மகிழ்வுற்றான். பின் பாண்டியன், "கம்பரே! கணையாழி முத்துதிர்க்கும் காவிரிசூழ் சோணாடு என்றதன் கருத்து என்ன? என்றான். அதற்குக் கவிராஜர், "வைகை வள நாடனே! ஒரு நாள் சோழ வேந்தன் அவையில் பெரு வணிகன் ஒருவன் கடலிலே குளித்தெடுத்த பெருகொளி மணிகள் பலவற்றைக் கொணர்ந்து அவற்றின் பருமையினும் ஒளியினையும் புகழ்ந்து உரைத்தான். அஞ்ஞான்று ஆங்கு வீற்றிருந்த சடையப்ப வள்ளலார் மன்னனோடு மாறுபட்டுக் கடல்படு மணியினும் கழனிபடு மணிகளே சாலச் சிறந்தன என்றார். அதுபொழுது அரையன், "கழனிப்படுவது நென்மணியே அன்றி வேறில்லை. முத்துப்படுவது என்பது புலவர் வாய்க் கேட்டோமே அன்றிப் போந்தவாய் கண்டிலோம்" என்றான்.
அதனைக் கேட்ட வள்ளல் உடனே ஒருவனை விளித்து, நீ போய் நமது பழனத்துள்ள ஒரு கருப்பங் கழியை வெட்டிக் கொணா என்றார். அவன் அங்ஙனமே ஓர் கோணக் குறுங்கழியைக் கொண்டுவந்தளித்தலும் அதனைக் கணுவின்கண் முறிக்க, அதனின்றும் பல முழு மணிகள் தெரித்தன. அவற்றை முதலியார் மன்னவனுக்குக் காட்டி, இது போன்ற மணிகள் கழனிகளில் உள்ள கரும்பு தோறும் உள்ளன என்றார். அரையன் முதலியோர் மருட்கை அடைந்தனர் என்று மொழிந்தனர். வழுதி கேட்டு, முதலியார் பெருமையை முன்னாட்டிலும் அறியாதார் இலர் என்று வியந்துரைத்தான். பின்னர்ப் பாண்டியன் இணையார மார்பனுக்கு விருந்தமைத்துப் பலவாறு சிறப்பித்தான். ஒருநாள் மதுரை நகரை நன்கு புனைவித்து அதன் அழகை இணையார மார்பன் அறிய வைத்தான். அக்கருத்தறிந்த கம்பர் பார்வேந்தனைப் பார்த்து, இது வெண்ணெய் நல்லூர்ச் சுடுகாட்டை ஒக்கும் என்றார். அங்ஙனமாயின் அதனை நாம் காண விழைகின்றோம் என்று பாண்டியன் சொல்ல, இணையார மார்பனும் உடனே மகிழ்ந்து தன் நகருக்கு வேந்தன் திண்ணமாய் வருதல் வேண்டுமெனப் பரிந்தழைப்ப வழுதியும் இசைந்தான். பின் பாண்டியன் வரவைச் சடையப்ப முதலியாருக்கு அறிவிக்க, அவர் தமது நகரத்தை அமராவதி போல அலங்கரித்து வைத்து அரையனை எதிர்கொண்டு அழைத்தார். பாண்டியன் தனது பரிவாரங்களுடன் கண்டு களித்துச் சின்னாட் தங்கிப் பின்னர்ப் பிரிதற் கருமையால் வருந்தியபோது, கம்பர் அவனுடன் இன்னுரையாடிப் பின்வரும் அரும்பாவை அறைந்தனர். பாலுக்குச் சக்கரை இல்லையென் பாருக்கும் பருக்கையற்ற கூழுக்குப் போட உப்பில்லை என்பார்க்குங் குற்றித் தைத்த காலுக்குத் தோற்செருப்பில்லை என்பாருக்கும் கனகதண்டி மேலுக்குப் பஞ்சணை இல்லை என்பார்க்கும் விதனம் ஒன்றே. பாண்டியனை முதலியாரும் அவருக்குத் தம்பிமார்களும் அவர் பிள்ளை பெருமாளும் கம்பரும் நெடுந்தூரம் சென்று வழிவிட்டனர். பாண்டியன் அவர்கள் விருந்தாற்றுஞ் சிறப்பை எண்ணி எண்ணி அகம் மிக மகிழ்ந்தான்.